சார், இன்னைக்கு காலை முதலே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு திமுக எம்பி நவாஸ் கனிக்கு சொந்தமான அந்த ST COURIER நிறுவனத்தில் அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்திட்டு வராங்க. இது வந்து போதைப்பொருள் சம்மந்தமாக தான் இருக்குன்ட்டு தகவல்லாம் வருகிறது சார். முன்னாடியே நீங்கள் நம்ம சேனலில் பேசியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நவாஸ் கனிக்கெல்லாம் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்றத. இதெல்லாம் இப்போ எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு 10 மணிலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ST COURIER உட்பட 12 நிறுவனங்கள் மீது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வந்து சோதனை நடத்திக்கிட்டு வராங்க. தமிழ்நாடு மக்களில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த ST கொரியருடைய முதலாளியாக ராமநாதபுரத்தை பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியுடைய சகோதரர் இருக்கிறார். நேரடியாக இந்த ST COURIER நிறுவனத்திற்கு நவாஸ்கனிக்கு தொடர்பு இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் நாம் சொல்லியிருந்தோம் இதே TNnews நேயர்களுக்கு, இந்த ST COURIER மாதிரியான கொரியர் நிறுவனங்கள்லாம் ஏன்னா ஒரு கவர் கொடுத்தா 10 ரூபா 15 ரூபா வாங்கிக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி இவ்வளோ காலமாக லாபத்தில் ஓடுகிறது என்கிற அச்சம் நமக்கே இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ பெரிய அஞ்சல் துறை, இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்கக்கூடிய அஞ்சல் துறையே நஷ்டத்தில் சில நேரங்களில் இயங்கும் போது இந்த ST கொரியர்லாம் எந்த அடிப்படையில் இவ்வளோ லாபத்தில் இயங்குதுங்கிற காரணத்திற்கு பின்னால் இவ்வளோ பெரிய அபத்தம் இருக்கும் என்கிற அச்சம் நமக்கு வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த ST COURIER முதன் முதலில் துவங்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய திமுகவுடைய ஊடகத்தில் இருக்கக்கூடிய சன் டிவி பயங்கரமான விளம்பரம் கொடுத்தாங்க. அவங்க விளம்பரத்துக்கு காசு கொடுத்து தான் கொடுத்துருப்பாங்க, அதனால விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய பத்திரிகைகளில் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விளம்பரத்தை இந்த ST COURIER வரிசையாக வண்டி நிற்கிற மாதிரி விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. இப்போது கொரியர் நிறுவனங்கள் மாட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சினிமாக்காரர்கள், இந்த சினிமாக்காரர்கள் எதற்காக ஹிந்தி தெரியாது போடா என்று சொன்னார்கள், எதற்காக கோபேக் மோடி போட்டார்கள் என்கிற நேற்று கூட நடிகை ஓவியா மீது கூட இந்த விசாரணை தொடரும் என்கிற கருத்துல தான் இருக்கு. இதற்கு பின்னால் ஹிந்தி தெரியாது போடான்னு ஏன் போட்டாங்கிற காரணமும் இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல போதைப் பொருளுடைய ஆணையம் நம்ம தமிழக மக்களுக்கு சொல்லும். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைங்க கிட்ட தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கு பேசுவதற்கு அழைத்தாலே 1 லட்சம் ரூபாய் குறையாமல் வாங்காமல் வராத இந்த சினிமாக்காரர்கள் நாட்டின் மீது அவ்வளவு அக்கறையிலா கோபேக் மோடி சொல்வார்கள், ஹிந்தி தெரியாது போடா சொல்வார்கள், நீட்டை வந்து எதிராக பேசுவார்கள். அப்ப இதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, யாருடைய பணபலம் இருக்கிறது, இதற்கு பின்னால் என்ன பின்புலம் இருக்கிறது என்கிற உண்மையை மிக விரைவில் ஜாஃபர் சாதிக் 7 நாள் கஸ்டடியில் சொல்லிடுவார். இதை தமிழ்நாடு மக்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் எங்க புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்துடைய செயலாளர் ரகுபதி அவர்கள், அமைச்சர் அவர்கள், சட்டத்துறைக்கு அமைச்சர் அவர்கள் இந்த போதைப் பொருளை கட்பட்டு அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்து பேசிட்டு இருந்தார். தமிழ்நாட்டில் எங்கேயுமே போதைப் பொருள் நடமாட்டம் இல்லைன்னு சொல்லி பேசி முடிக்கிற 24 மணி நேரத்தில் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பகுதியிலே மணமேல்குடி என்கிற பகுதிக்கு பக்கத்தில் கடற்கரை ஓரத்தில் ஒரு ரால் ஃபண்டில் 110 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருளை கைது செய்திருக்கு. அந்த செய்தியையும் தமிழ்நாடு மக்கள் பார்த்திருப்பீங்க. அப்புறம் திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வில்சன் அவர்கள் போதைப் பொருள் குற்றவாளியை கண்டுபிடிங்கடானா இதை பத்தி பேசுபவர்களை கைது செய்வோம் அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கார்கள் தமிழக மக்கள் கிட்ட. தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ வாண்டடா வந்து ஆஜராகிறாங்கிற காரணமே நமக்கு முதல்ல தெரியல. இதற்கு முன்னால் நேற்று
கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பாஜக சார்பில் இங்கே சென்னையில் வந்து போராட்டம் பண்ணாங்க போதைப் பொருளுக்கு எதிராக. அதில் வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து பேசியிருந்தார். இப்போ அவர் மீது வந்து வழக்கெல்லாம் பாஞ்சிருக்கு. என் மீது வந்து அவதூறாக பேசியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினே வந்துட்டு அவதூறு வழக்கு போட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னைய வந்து சார்ந்து பேசக்கூடாதுன்னு தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணாமலை ஐயா மீது அவதூறு வழக்கு கொடுத்திருக்காரு. நீங்க எதற்காக அவதூறு வழக்கு கொடுத்திருக்கீங்க? குற்றவாளி உங்க கட்சியில ரொம்ப காலமா இருந்திருக்கிறான். குற்றவாளி உங்களுடைய மருமகளுடைய படத்திற்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான். குற்றவாளியோடு இருக்கக்கூடிய எல்லா நபர்களோடும் திமுகவிற்கு தொடர்பு இருந்திருக்கிறது. உங்களுடைய மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்கள் தொடர்பு இருந்திருக்கிறது. இவ்வளவு தொடர்பு இருக்கும் வரை நீங்கள் திமுகவுடைய தலைவர் மட்டுமல்ல, தமிழகத்திற்கு முதலமைச்சர், நீங்கள் ஓப்பனா மக்கள்கிட்ட வந்து இதற்கான உண்மையை பேசாமல் மறைத்து எங்களை போன்று பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை கைது செய்வோம் என்று மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு குற்றவாளியை நீங்கள் பாதுகாக்கிறீர்களா? குற்றவாளிக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னா அது குறித்து நீங்கள் பேசாமல் அண்ணாமலை மீது அவதூறு வழக்கு போடுவேன்னு சொல்றதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குங்கிறத தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த அவதூறு மக்களுக்கு அவதூறுக்கெல்லாம் அச்சப்படுகிற கூட்டமா நாங்கள்? நீங்கள் சிறைக்கு எத்தனை பேர் அனுப்பினாலும் சரி, உங்களுடைய உண்மையான முகத்தை ஜாஃபர் சாதிக்கு சொல்லதான் போறாரு. நீங்க குற்றவாளி இல்லைன்னா அதை பத்தி உங்களுக்கு ஏன் அச்சம்? நீங்க குற்றவாளி இல்லைன்னா அதை பத்தி நீங்க ஏன் கருத்து பேசணும்? குற்றவாளி இல்லைன்னு பேச வேண்டியதானே? பேச உங்களுக்கு தெரியாதா என்ன? நாங்களும் நீங்க குற்றம் செஞ்சீங்கன்னு சொல்லலையே, இந்த நாட்டின் முதல்வராக நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். அதை சொல்லாதது உங்களுடைய தவறு. இந்த ஹிந்தி தெரியாது போடா டிஷர்ட், இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்குங்க என்பது இன்னும் ஒரு வாரம் 10 நாள்ல தெரிஞ்சிடும். தமிழ்நாடு மக்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். திமுக வெறும் ஊழலான ஆட்சியை மட்டும் செய்து வரல, தமிழகத்திற்கு தேச விரோதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆட்சியை எதற்காக செய்து வந்தார்கள்? ராமநாதபுரம் என்கிற ராமர் வந்து சென்ற ராமனுடைய வணங்கக்கூடிய பூமியிலே ராமருக்கு எதிரான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போதைப் பொருள் நிறுவனத்துக்கு தொடர்பு இருப்பதாக அவருடைய நிறுவனம் விசாரணைக்கு உட்பட்டிருக்குன்னா ராமநாதபுரத்தின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவாக இருக்கிறது? இனிமேலாவது ஜாதியாக கட்சியாக பிரிந்து நில்லாமல் தேசத்தின் முத்துராமலிங்க தேவர் பிறந்த அந்த பூமியிலே தயவு செய்து தேச விரோத செயல்களுக்கு இடம் கொடுக்காதீங்கிறத ஒரு தாழ்மையான கருத்தை நான் கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் எவ்வளவு அச்சமூட்டினாலும் அண்ணாமலையுடைய தலையில் இருக்கக்கூடிய முடியை கூட உங்களால் அச்சப்படுத்த முடியாது என்கிற உண்மையை புரிந்து கொண்டு தீவிரமான இந்த விசாரணைக்கு தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும். போதைப்பொருள் குற்றவாளிகள் எங்கிருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. தயவு செய்து தமிழ்நாடு குழந்தைகளை பலி கொடுக்காதீர்கள் உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.